வணக்கம். தமிழக அரசு வாசிப்பை வளப்படுத்தும் நோக்கத்தோடு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆண்டுதோறும் ஒரு 10 நாள் திருவிழா மாதிரி அருமையான ஒரு புத்தக கண்காட்சியை நடத்துகிறாங்க. அந்த வகையில் நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு இது 3வது புத்தக கண்காட்சி. கிட்டத்தட்ட 70 அரங்கங்கள் போட்டிருக்கோம். 70 அரங்கத்திலும் 70 வித்தியாசமான புத்தகங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் தலைப்பிலான புத்தகங்கள் வந்திருக்கு. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பெரியவங்க, மகளிர் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய அருமையான புத்தகங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி 2வது நாள் அழகாக புத்தகங்கள் போய்கிட்டு இருக்கு. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. கடையநல்லூர் பிளாக்ல இருந்து புத்தகங்கள் அருமையாக விற்பனை ஆகிட்டு இருக்கு. விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டுருக்கு. வாங்க, வாசகர்களும் புத்தகங்கள் பிரியர்களும் அங்கே இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்கங்கிறத கேட்கலாம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம வாங்கலையே.
கழுத்த புன்னைவன காவலன். புன்னைவன யாரு?
காசு கொடுத்தாங்களா?
புன்னை என்ன காசு தந்துட்டாங்களா? அது புன்னைவன காவலன்
அந்த இவர் அந்த எல்லோ கலர் ஷர்ட் போட்டு சாரு உங்க வந்தாங்களா?
நம்ம இவங்க கூட.
ரெண்டு பேரும் வந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
அவங்க தான். அந்த சார் உங்க புக் அது புக்கு உங்க புக்கு தானே?
இந்த வராங்கல்ல, இவங்க தான் புன்னைவன காவலன்.
புக்கு வாங்கினீங்களே, இன்னும் காதல் ஃபஸ்ட்டு போயிட்டீங்களே. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாங்கி ஆகணும், 1000 ரூபாய்க்கு வாங்கி ஆகணும். அதனால
இன்னும் 2 நாள் இருக்கு டியூட்டி, வந்துகிட்டே தான் இருப்பேன்.
புத்தக நேசர்களுக்கு அன்பு வணக்கம். நான் கவிஞர் ஐயப்பன். மௌனத்தி என்ற தலைப்பில் ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டுள்ளேன். இன்று தென்காசி மாநகரிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொதிகை புத்தக திருவிழாவின் சிறப்பம்சமாக புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள தென்காசி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற தென்காசி மாவட்டத்தை சார்ந்த படைப்பாளர்கள் அனைவரின் நூல்களும் இந்த 11ஆம் எண் அரங்கத்திலே பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. புத்தகத்தை விரும்பும் அனைவரும் இந்த அரங்கத்திற்கு வந்தால் நம் மாவட்டத்தை சார்ந்த எழுத்தாளர்களுக்கு ஆதரவு வழங்கி அந்த புத்தகங்களை வாங்கி படித்து மகிழ உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அனைவரும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து நூல்களை வாங்கி செல்ல உங்கள் சிந்தனையையும் அறிவையும் வளர்த்திட உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது புத்தக அரங்கிற்கு வருகை தந்துள்ள ஒரு நண்பரோடு உரையாடுவோம். ஐயா, உங்கள் பெயர்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மூணாவது என் பெயர் கே சேகர். நான் தென்காசியிலேருந்து ஏரியாவில் மின்னார்லேருந்து வருகிறேன். இந்த பொதிகை 3வது ஆண்டு புத்தக கண்காட்சி மிகவும் சிறப்பாக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு நாங்கள் வந்ததில் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இது எங்களுடைய மாநகருக்கு, தென்காசி மாநகரத்துக்கு மிகவும் பெருமை சேர்க்கிற மாதிரி இந்த புத்தக கண்காட்சி அருமையாக உள்ளது. அனைத்து வகை புத்தகங்களும் எங்களுக்கு நாங்கள் பார்த்தபொழுது எல்லாரும் எல்லா புக்கும் வாங்கணும் போல இருக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக வரும்படி இந்த புத்தகங்களை வாங்கி பயிலுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
ஒரு குழந்தையிடம் இந்த கண்காட்சி பற்றி கேட்டு நாம் தெரிந்து கொள்வோம். பாப்பா, உனது பெயர்?
டாஃபினி.
நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
First standard.
இந்த புத்தகம் இங்க எதுக்கு வந்திருக்கிற? books வாங்க வந்து.
books வாங்க.
என்ன புத்தகம் வாங்கியிருக்கிற?
Rough note.
உங்களுக்கு வாழ்த்துக்கள். உனது பெயர்?
Aldrin Maxwell.
நீ படிக்கும் வகுப்பு?
நான் 4ஆம் வகுப்பு.
இங்க என்ன புத்தகம் இங்க வாங்கியிருக்கிற?
நான் டிராயிங் புக்கு, அதுக்கடுத்து திருவள்ளுவர் புக் வாங்கியிருக்கேன்.
இங்க வேற என்ன புத்தகங்கள்லாம் உனக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு வேறு விக்ரமாதித்யன், அதுக்கடுத்து சைக்காலஜி ஆஃப் மணி பிடிச்சிருக்கு.
சைக்காலஜி.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக திருவிழாவானது மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது எங்களுக்கு. ஒரு புக்கை வந்து எனக்கு அடிக்கடி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இங்கே வந்தேன். சைக்காலஜி ஆஃப் மணின்னு சொல்லிட்டு அந்த புக்கை அடிக்கடி வந்து அரவிந்த் சுவாமி அவங்க சொல்லும்போது, இந்த புக்கை படிக்கும்போது after completing this book you will get a lot of idea about a money அப்படின்னு அதில் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. அப்போ அதில் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்தது, அந்த புக்கை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை நான் வாங்கியிருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னுடைய கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு தேவையான பெயிண்டிங் புக்ஸு இல்லாமல் ரஃப் நோட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து வீக்கெண்ட் ரப் ஓவர் அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் கூட நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க அட்வொகேட், அவங்களுக்கு தேவையான புக்ஸையும் நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். நிறைய ஏரியாஸ்லாம் இங்கே இருக்குது, இன்னும் நாங்கள் போகாத ஏரியாஸ் நிறையா இருக்குது. அப்புறம் நம்ம மிஸ்டர் எட்வர்ட் சாரோட புக்கும் நாங்கள் வாங்கியிருக்கோம். அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. அதில் ஒன் ஆஃப் the book வந்து how to know the God அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கையும் நாங்கள் வாங்கியிருக்கோம். இது நிறைய எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. And basically I'm a teacher, so நிறைய புக்ஸ் இன்னும் கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் உள்ளே வந்திருக்கோம். நிறையா புக்ஸும் இருக்குது, கலெக்ட் பண்ணுற ஐடியாவில் தான் வந்திருக்கோம். Thank you so much.
இந்த புத்தக அரங்கத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் பொன் சிவகுமார் அவர்கள், கவிஞர் அவர்கள் எழுதியுள்ள இளைய சூரியனின் இதய பிரசவங்கள் என்ற தலைப்பிலான ஒரு கவிதை புத்தகமும் மற்றும் நூலகத்திற்கு அடிக்கடி வருகை தருகின்ற நண்பர் முத்தரசு அவர்கள் யானைகளால் காடுகள் எப்படி வளம் பெறுகிறது என்பதை நேரில் சென்று பார்வையிட்டு வனத்தில் ஒரு நாள் என்று ஒரு சிறப்பான புத்தகத்தை தந்திருக்கிறார். அந்த புத்தகம் இங்க நாங்கள் வச்சிருக்கிறோம். தண்டமிழ்தாசன் சுதாகர், செங்கோட்டை அரசு பள்ளி ஆசிரியர், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர், கவிதை புகழ் அப்படிங்கிற ஒரு கவிதை புத்தகமும் இங்கே நாங்கள் வச்சிருக்கிறோம். கலாப்பிரியா அவர்கள் எழுதிய கவிதை நூல்களும் மற்றும் நாவல்கள் எல்லா புத்தகங்களும் இங்கே இருக்குது. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
3வது பொதிகை புத்தக திருவிழாவில் எங்கள் விற்பனை நிலையத்தை அமைத்திருக்கின்றோம். இந்த விற்பனை நிலையத்திற்கு பொதுமக்களும் அறிஞர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் முனைப்பட்ட ஆய்வாளர் அவர்களும் இதனுடைய பயன்பாடு அனைத்து மக்களுக்கு சென்றடையும் என்ற காரணத்தினால் இந்த அகராதிகளை நாங்கள் உருவாக்குகிறோம். இந்த அகராதிகளை வாங்கி கொண்டால், அதாவது அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற அனைத்து தேர்வுகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கின்றது. அதேபோல் பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு பாடத்திலும் பின்புறத்தில் அகரமுதலி என்று ஒரு சொல் இருக்கும். அகரமுதலி என்றால் அகராதி. ஏன் அகராதி என்று சொல்லப்பட்டால், அந்த அகராதி என்பது அகரவரிசைப்படுத்துவதுதான் அகராதி என்று சொல்லப்படுகிறது. அப்போது அந்த அகரமுதலி என்ற சொற்கள் வந்து அகர வரிசைப்படுத்துவது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலைச்சொற்கள் உருவாக்குகின்றோம். கலைச்சொற்களை உருவாக்கி மாணவருடைய பின்புறத்தில், மாணவருடைய பாடப்புத்தகத்தில் பின்புறத்தில் கலைச்சொல்லாக்கத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இதனுடைய விற்பனை நிலையத்துக்கு வந்தால் இது வேர்ச்சொல், முக்கியமாக வேர்ச்சொல் கண்டறியலாம். ஆகியால் மாணவர்களும் பேரறிஞர் பெருமக்களும் கல்வியாளர்களும் அனைத்து நபர்களும் இந்த விற்பனை நிலையத்திற்கு வந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். நாங்கள் செங்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள். இந்த புத்தக திருவிழா ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது மாணவர்கள்ட்ட. நல்ல தமிழ் எழுத முடியல மாணவர்களால். ஏகப்பட்ட பிழைகளோட எழுதுறாங்க. வாசிப்பு எவ்வளோ தூரம் வாசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நல்லா தமிழ் எழுத முடியும் அப்படின்னு நம்புகிறோம்.
ஒரு பொன்மொழி சொல்லுவாங்க, பிடித்து பார்த்தால் காகிதம், படித்து பார்த்தால் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆயுதம்.
அதனால இப்போ அலைபேசிக்குள்ள முங்கிடுறாங்க மாணவர்கள். அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும். இந்த மாதிரியான புத்தக திருவிழாக்கள் அதை செய்யும் நம்புறோம். நன்றி.
இப்போ நீங்கள் நிறைய புத்தக கண்காட்சி போயிருப்பீங்க.
போயிருக்கு.
இந்த புத்தக அரங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல வடிவமைப்பு,
எதிர்பார்த்த தலைப்புகள்லாம் இருக்குதா?
எதிர்பார்த்த தலைப்பு இருக்கு. நான் தோப்பா அவர்களுடைய புத்தகங்கள் தேடி வந்தேன், பார்த்து வச்சிருக்கிறேன், இப்பதான் வாங்க போறேன். அது மாதிரி கீரா
குவியெல்லாம் இல்லாம தெளிவா இருக்கு எல்லாமே. ஒரு பேரை எடுத்தோம்னா அந்த பேர் உள்ள சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கு. தெளிவா இருக்கு, நீட்டா இருக்கு.
இது ஆண்டுதோறும் நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரணும்.
ஒவ்வொரு வருடமும் நடந்தா நல்லது.
இந்த 70 அரங்கத்துலேயும் உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், நீங்கள் நினைச்ச புக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு. அப்படி இல்லை, ஓரளவுக்கு எல்லா புத்தகமும் இங்க வந்திருக்கு, நம்மளை தேடி வந்திருக்கு. அதான் நம்ம அதை வாங்கி பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும், பயன்படுத்தணும்.
அதான் முக்கியம்.
சாரல் புக்ஸ் விழாவில் கிடைக்காத புக்கும் எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோ புக்கு எடுத்துட்டேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலே எடுத்துருக்கீங்க பார்த்தேன்.
சிறப்பாக எடுத்தாச்சு புக்கு.
திருப்பி திருப்பி காமிச்சேன், திருப்பி தலைப்புகளை.
நன்றி சார்.
நன்றிங்க.
நீங்கள் மட்டும் இல்லை, இன்னும் உங்கள் நண்பர்களை அனுப்புங்க. ரெண்டாவது நாள் இன்னும் 10 நாள் இருக்குது, இன்னும் 8 நாள் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இலக்கிய பேச்சாளர்கள் நிறைய நல்லா பேசுகிறாங்க, அதையும் நீங்கள் கேட்கணும்.
கண்டிப்பா மகிழ்ச்சி.
நன்றி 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 நன்றி.
நேரம் அங்கே தான் போகிறோம்.
இந்த அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது? நீங்கள் தேடி வந்த புத்தகங்கள்லாம் இருக்கா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் தென்காசியிலேருந்து வரேன். நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். நான் எதிர்பார்த்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நான் செலக்ட் பண்ணி வாங்கணும். ரொம்பவே நல்லா இருக்குது. அரங்க கட்டமைப்பு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. என்னென்ன புக்ஸ் எல்லாம் சில்ட்ரன்ஸில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
நீங்கள் தலைமை ஆசிரியர் இருக்கிறதுனால உங்கள் பள்ளி குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வரணும்.
கண்டிப்பாக சார். நாங்கள் எங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. டியூஸ்டே நாங்கள் வரோம் சார். நாங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு வரோம். புக்ஸு வாங்கியிருக்கோம். நாங்கள் புக்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். பிள்ளைங்களுக்கும் நாங்கள் புக்ஸு இஷ்யூ பண்ணுறோம் சார் வாங்கி.
கண்டிப்பாக. நன்றிம்மா, நன்றி. இப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இந்த அரங்கத்தை பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லணும். உங்கள் பேர் சொல்லிக்கோங்க.
வணக்கம். மாலை வணக்கம். சார், நான் இளஞ்சிலிருந்து வரேன். book fair பொதுவாகவே எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம், தேவையான ஒரு விஷயம். நான் வந்ததுலேருந்து ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டால் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறேன். நீட்ஸ் இருக்குது. என் பசங்களையும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த ரீட் பண்ணுறதுல ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களே புக் சர்ச் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸ் கையில் வச்சுருக்கிறாங்க, எடுத்திருக்காங்க. ஒரு ஆர்வம் இருக்குது.
இப்போ உள்ள எல்லா பசங்களும் நான் கூட யோசிச்சேன், என்ன book fair இருக்கு ஓகே, ஆனால் எல்லாம் மொபைலில் தானே யூஸ் பண்ணுறாங்க, மொபைல்லே தானே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் வந்தேன். சரி நம்ம பசங்களை கூட்டிகிட்டு ஒரு டைம் போகலான்னா, ஆனால் அப்படி இல்லை. என்னதான் மொபைல்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த புக்கில் உள்ள அந்த ஆர்வம் வந்து ஜாஸ்தி இருக்குது. அவங்களே தேடி தேடி கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நானும் இன்னும் ஃபினிஷ் பண்ணல, போயிட்டு தான் இருக்கேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி இன்னும் முடிக்கல, பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். சந்தோஷமா இருக்கு.
அது மட்டும் இல்லை, இலக்கிய மீட்டிங் நிறையா நடக்குது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
டெய்லி நல்ல பேச்சாளர்கள் வராங்க. அதையும் நீங்கள் கேட்கணும், புத்தகங்களும் வாங்கணும். நன்றி.
Thank you.
ஆமாம், இப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள்.
வணக்கம் சார். நான் வாசுதேவ நகர்லேருந்து வரேன் சார்.
ஏற்கனவே நம்ம சங்கரன்கோயிலில் இந்த திருவிழாவை பார்த்தோம், புத்தக திருவிழாவை. இப்போ தென்காசியில் பார்க்குறது உங்களுக்கு எப்படி இருக்குது? அதை விட வித்தியாசமாக இருக்குதா, குறையா இருக்குதா, கூடுதலாக இருக்குதா? அதை சொல்லுங்கள்.
இன்னும் அதை விட கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருக்காங்க சார். கொஞ்சம் நல்ல முறையில் விற்பனையாக ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வரும்னு நம்புகிறோம். இன்னும் நல்லாவே விற்பனை ஆகும்னு நினைக்கிறோம் சார்.
அரங்கங்கள்லாம் நிறையா இருக்குதா?
நிறையா இருக்குது சார்.
மக்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க? உங்கள்கிட்ட வந்து அந்த புத்தகங்கள்லாம் நிறையா கிடைக்குன்னு சொன்னாங்களா?
மக்கள் வந்து நாங்கள் வெளியில் கிடைக்காத புத்தகங்கள்லாம் இங்கே கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நல்லாவே நல்ல பதிலாகவே வந்துட்டு இருக்கு சார். நல்லாவும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
காலையில் எப்படி கூட்டம் இருந்தது?
காலையில் விலக இடம் இல்லை சார், நல்லபடியாகவே இருந்தது. அவ்வளோ க்ரௌடாக தான் இருந்துச்சு, அதிகமாக இருந்தது சார்.
பள்ளி மாணவர்களோட கூட்டம்
எங்களால் ஒத்துழைக்க முடியலை.
கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமாம், நல்லா சிறப்பாகவே போயிட்டுருக்கு சார்.
நன்றிம்மா, நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
காவ்யா.
எங்கேருந்து வரீங்க?
நான் இளஞ்சியில இருந்து.
எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க?
நான் 7th.
7th படிக்கிறீங்களா?
ம்.
இப்போ நீங்கள் இந்த புத்தக அரங்குக்குள்ளே போனீங்க, உங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் இருக்கா?
ஆ, இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதா?
ம்.
இன்னும் தேவையான புத்தகங்கள் நிறையா இருக்குதா? வேறு ஏதாவது
ஆமா, இப்பந்தான் நான் வந்திருக்கேன். இன்னும் நெறைய தேடணும்.
இன்னும் பார்க்க வேண்டிய நிறைய ஸ்டால் இருக்குது.
ஆ.
நீங்கள் இப்போதைக்கு கையில் கொஞ்சம் வச்சுருக்கீங்க, இப்போது இன்னும் நிறையா வாங்கணும்.
ம். ஆ.
கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க.
ஸோ தென்காசியில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்ட நிர்வாகம், தென் மாவட்ட மைய நூலகத்துறை எல்லாம் இணைந்து ஒரு அருமையான ஒரு பொதிகை புத்தக திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு அரௌண்டு ஒரு 62க்கு மேற்பட்ட ஸ்டால்கள் இங்கே இருக்குது. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தலைப்புகளை புத்தகங்கள் இங்கே நிறையா பார்வைக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு புத்தக திருவிழா, புத்தக கண்காட்சி, இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஸோ தென்காசி மாவட்டம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பொதுமக்கள், வாசகர்கள், அகைன் பள்ளி கல்லூரி குழந்தைகள், போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் இந்த புத்தகத்தை ஆளுக்கு ஒரு புத்தகம் வாங்கி அதை உங்கள் வீட்டில் நூலகமாக அமைக்கணும். அதுதான் இந்த புத்தகத்துடைய மெயின் தாட்டே அதான். ஸோ இதுக்கு நம்முடைய நல் நூலகர் ராமசாமி சார் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டு. கடந்த ஒரு 3 to 4 days வந்து ஃபுல் டே நைட் ஃபுல்லாக உட்காந்து இதை கம்ப்ளீட்டாக வந்து ஆர்கனைஸ் இருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் இந்த ஒரு நன்னாளில் மனதார வாழ்த்துகிறது இந்த புத்தக கண்காட்சி. ஸோ என்னுடைய விருப்பம் என்னென்னா, எல்லாருமே இந்த புத்தகத்தை பார்க்கறது விட்டுறாம அதை நீங்கள் மினிமம் காசு கொடுத்து வாங்கி அதை நீங்கள் பயன்படுத்தணும். புத்தகம் இன்று தலை குனிந்து படித்தால் நாளை உங்களை தலை நிமிர வைக்கும்பாங்க. ஸோ புத்தகம் கல்வியால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து முன்னேற முடியும். ஸோ மாணவர்கள் நூலகத்தை படிப்போம், நூல்களை நேசிப்போம், வாழ்வில் முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.
ஸோ என்னுடைய பேர் சித்தாய். ஸோ டாஃப் ஐஏஎஸ் அகாடமியில் நான் ஆசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ இந்த புத்தக திருவிழாவுக்கு நான் அன்றைக்கி வந்து பார்த்தேன். ஸோ எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ எண்ணற்ற நூல்கள், 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள், நிறைய ஆசிரியர்கள் நிறைய புக்கு எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த புத்தகத்தை நம்ம படிக்கிறதுனால ஸோ நம்மளுடைய வாழ்க்கையும் முன்னேறலாம். ஸோ நம்மளை மாதிரி இளைஞர்கள் வந்து நிறைய வாழ்க்கையில் முன்னேறி வருங்கால சமுதாயத்துக்கு நம்மளால் எந்த அளவுக்கு வந்து நம்மளால் பயன்பட முடியுமோ பயன்படுத்தலாம். ஸோ ஒரு அருமையான ஒரு மூதுரையர் ஒரு பாட்டு உண்டு, மன்னனும் மாசற கற்றானும் சீர்தூக்கின் மன்னனும் கற்றோன் சிறப்புடையன். ஸோ அதான் உண்மை. ஸோ மன்னனுக்கு தன் தேசம் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். ஸோ படித்தவனுக்கு தன் தேசம் மட்டும் இல்லாமல் ஸோ எங்கே போனாலும் ஸோ படித்தவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மரியாதை, தனி மரியாதை உண்டு. ஸோ அதனால் கல்வியை வளர்ப்போம். ஸோ இளைஞர்களுக்கு நாம் வந்து படிப்போம். ஸோ புத்தகத்தை வாசித்து வாழ்வில் முன்னேறுவோம். ஸோ நம்ம சமுதாயத்தையும் முன்னேற்றுவோம். நன்றி, வணக்கம்.
பிரதர், நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன். தென்காசி புத்தக திருவிழா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே புத்தகங்கள் நிறையா வாங்க வேண்டியிருக்கு. எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி திருநெல்வேலியிலேருந்து நான் வந்திருக்கேன். மதியானமே வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் நான் டைம் பாஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே உள்ள மக்கள் அவ்வளோ ஒரு அமைதியான மக்கள். சூப்பராக நம்ம என்ன கேட்டாலும் அந்த புத்தகங்களை வந்து நம்மளுக்கு விலாவரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே விளக்கங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சீசனில் இந்த ஒரு புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்கு. இது வருஷம் வருஷம் நடக்கணுங்கிறது வந்து எங்களோட கோரிக்கை. இங்கே திருநெல்வேலி மக்களுடைய எல்லா சப்போர்ட்டுமே நாங்கள் கண்டிப்பாக இருக்கோம். அது இல்லாமல் திருநெல்வேலியிலேருந்துமே நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு கூட நிறைய பேரை நாங்கள் மீட் பண்ணேன். என்னை கூட நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் மக்களுக்கு ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. புத்தக திருவிழா இதுமாதிரி நல்லா பண்ணுறது நல்லது.
ரொம்ப நன்றி. எங்கள் புத்தக நிகழ்ச்சிக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you. கண்டிப்பாக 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 வரோம் சார்.
தொடரும், நாளைக்கும் வாங்க. நிறையா இலக்கிய பேச்சாளர்கள், நிறைய அருமையான பேச்சாளர்கள் வராங்க.
கண்டிப்பாக வராங்க. Okay okay okay.
இறையன்பு சார் வராங்க, பர்வீன் சுல்தானா வராங்க, நாளைக்கு மனுஷபுத்திரன் வராங்க, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா வராங்க.
கண்டிப்பாக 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 நாங்கள் கண்டிப்பாக வரோம்.
அதனால் கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் கலந்துக்கோங்க. நிறைய அறிவு பசி அங்கே தீர்க்க முடியும். நல்ல அரங்கம், வாங்க.
மக்கள் பதிப்புகளை வெளியிட்டு தமிழகம் முழுவதிலுமே வந்து பிரபலமான ஒரு இலக்கிய அமைப்பு அல்லது இலக்கிய வாசகர் வட்டம் அப்படின்னா அது சீர் வாசகர் வட்டம் தான். புத்தகத்திற்காக ஒவ்வொரு மனிதரும் அல்லது ஒரு வாசகரோ அல்லது ஒரு மாணவரோ தாம் செலவிடுகிற தொகை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு தருணத்திலும் அவங்க அதை வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், அதே நேரத்தில் அந்த பொருள் அதுக்கான விலை ஏற்றத்தினால ஒரு படைப்பை வந்து நம்ம வாசிக்க முடியாமல் போயிடும் அப்படிங்கிறது அந்த இடத்த வந்து உடைக்கிறது தான் சீர் வாசகர் வட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம். தமிழினுடைய மிக முக்கியமான நாவல்கள் படைப்புகளை வந்து மக்கள் பதிப்பாக கொண்டு வராங்க. மக்கள் பதிப்புங்கிறது வந்து உற்பத்தி விலையில் கொடுக்கறது அல்லது உற்பத்தி விலைக்கும் குறைவாக கொடுப்பது அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். வாசிப்பதாக மட்டும் இல்லாமல் வாசிக்கக்கூடிய நூலை வந்து பகிர்வதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான், படிப்பதும் பகிர்வதும் அப்படிங்கிற கான்செப்டோடு தொடர்ச்சியாக நிறைய நூல்களை பதிப்பிச்சுட்டே வரோம். முதற் பதிப்பில் நமக்கு வந்து அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணுறதுனால நமக்கு வந்து முதல் கட்டமாக நிறைய நூல்களை வந்து முன்பதிவு மூலமாகவே நம்ம விற்று தந்துடுறோம். குறிப்பாக வந்து புதுமைப்பித்தனுடைய பிரதிகளை 2022 27,000 காப்பிகள் பிரதிகளை வந்து அச்சிட்டு அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுலேருந்து தான் இந்த இலக்கிய வாசகர் வட்டம் வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 எழுத்தாளர்கள், இந்த நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டின் 100 எழுத்தாளர்கள் அவங்களுடைய மிகச்சிறந்த கதைகளை தொகுத்து 20ஆம் நூற்றாண்டின் சிறுகதைகள் 100 அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதுவும் இப்போ வந்து தென்காசி மாவட்ட புத்தக திருவிழாவில் வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம். மாணவர்கள் வந்து திருக்குறள் நாவலர் உரை, நம்ம நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுடைய உரை கையடக்க பிரதியாக மாணவர் பதிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக 60 ரூபாய்க்கும், அதே வந்து பெரியவங்க படிக்கிறதுக்காக அது வீட்டில் உட்காந்து படிக்கும்போது சௌகரியமாக உட்காந்து படிக்கிறதுக்காக நெடுஞ்செழியன் ஐயா அவர்களுடைய உரையை வந்து நாங்கள் 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். விலையடக்க பதிப்பாக தான் நம்ம கொடுக்குறோம். இதனுடைய மொத்த பக்கங்கள் 744 பக்கங்கள் இருக்குது. ஃபேமஸாக நம்ம பகுதிகளில் உள்ள வாசகர்கள் எல்லாருமே, தமிழ்நாட்டில் உள்ள வாசகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த எரியும் பனிக்காடு இப்போ நம்ம தென்காசி புத்தக திருவிழாவில் சீர் வாசகர் வட்டத்தில் கிடைக்குது. என்னென்னா இது வந்து நம்ம நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய PH Daniel அவங்க வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்தில் நடந்த நீலகிரி அந்த பகுதிகளில் நடந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய அவல நிலையை பதிவு செய்த ஒரு நாவல் வந்து இந்த நாவல். இதை ரா முருகவேல் தோழர் வந்து மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறாங்க. அது 400 பக்கங்களுக்கு மேலே இருக்குது. 125 ரூபாய்க்கு மக்கள் பதிப்பாக இப்போ நம்மளுடைய புத்தக கண்காட்சியில் கிடைக்குது. அதே போல் மிகச்சிறந்த மக்கள் பதிப்பு நூல்களில் கந்தர்வனுடைய முழு தொகுப்பு கதைகள் வந்து நமக்கு அதே விலையில் நமக்கு இங்கே கிடச்சிட்ருக்கு.
அம்பேத்கருடைய சாதியை அழித்தொழிப்பது எப்படி, அந்த நூலும், அதுக்கப்புறம் தாய், ரொம்ப பிரபலமான ஒரு நாவல் தாய். இது நம்மளுடைய திருநெல்வேலியை சார்ந்த தொமுசி ரகுநாதன் அவர்களுடைய மொழிபெயர்ப்பில் 250 ரூபாயில் இப்போ நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இது மாதிரி இது 2 in 1, இது வந்து ஸ்பெஷல் பா சிங்காரத்தினுடைய நாவல். கிட்டத்தட்ட இது வந்து 500 பக்கங்களுக்கு மேலே வருது, 2 நாவல். இப்படி படிச்சிங்கன்னா பா சிங்காரத்தினுடைய கடலுக்கு அப்பால், அப்படியே திருப்பி படித்தோம்னா புயலிலே ஒரு தோணி. இது வந்து சென்னை புத்தக திருவிழாவில் போன ஆண்டு அறிமுகப்படுத்தினாங்க. ரொம்ப பிரபலமாக இறக்குன அன்னைக்கே வந்து உடனடியாக விற்று தீர்ந்த ஒரு புத்தகம். அதை வந்து நம்ம தென்காசி புத்தக திருவிழாலையும் சென்னை புத்தக திருவிழாவுக்கு வந்து பயன்பெற முடியாதவங்க இங்கே பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை இங்கேயும் கொண்டு வந்திருக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய சா. தேவதாஸ் அவர்களுடைய எனது எழுத்து எனது சாட்சியம் என்கிற ஒரு நூலும் இங்கே இடம்பெறுது. இதை வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் மக்கள் பதிப்புன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவில் தான் இந்த விலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி 5 ரூபாயிலிருந்து குழந்தைகளும் மாணவர்களும் பெரியவர்களும் புத்தக செலவு அப்படின்னு ஒரு பெரிய பட்ஜெட்டை ஒதுக்காமல் நல்ல சிறந்த இலக்கியங்களை நம்மளால் முடிந்த தொகையில் வாங்கிட்டு போகிறதுக்கு இந்த சீர்வாசர் வட்டம் மிகுந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறது. அதுக்காக நிறைய இந்த புத்தக திருவிழாவுக்கு மெனக்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு வாசர் வட்டம் நம்மளுடைய தென்காசி மாவட்ட கிளை சார்பாக இதை நம்ம போடணும்னு முயற்சி செய்த போது இதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த நம்முடைய தம்பி அவர்கள் நாங்கள் கேட்ட உடனே புத்தக ஸ்டாக் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் அந்த ஒருங்கிணைப்பாளர் மாநில அளவில் அதை அமைப்பாளரும் அவர் தான். ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றிகள். வாசகர்களுக்கு என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, இங்கே நிறைய மக்கள் பதிப்பு நூல்கள் இருக்குது. அடக்க விலைக்கும் கீழாகவும் கொடுக்கப்படுகிற நூல்களும் அடக்க விலையில் வரப்படுகிற நூல்களும் இங்கே இருக்குது. அந்த நூல்களை வந்து பாருங்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாமே மக்கள் பதிப்பு நூல்கள் தான். புதிய வாசகர்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே வரும்போது நீங்கள் புதிய வாசகராக இருந்தீங்க அப்படின்னா, முதல்ல வாசிக்க போகிறீங்க அப்படின்னா, பெண் ஏன் அடிமையானால், சாதியை அழித்தொழிப்பது எப்படி, இந்த மாதிரி நூல்களை, சின்ன குறுநூல்களை வந்து நாங்கள் அன்பளிப்பாகவும் தர்றோம். நீங்கள் வாசகர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். நன்றி.
இப்போ நம்ம தென்காசி மாவட்டம் 3வது பொதிகை புத்தகத்தெல்லாம் போட்டிருக்காங்க. இதனால மக்களுக்கு என்னென்ன பயன்கள்லாம் இருக்கு?
ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது மனுஷங்க எல்லாருக்குமே மூளை இருக்குது. அந்த மூளையை வளர்ச்சி பெறவும் பண்படுத்தவும் எல்லா செயல்களுக்கும் காரணமான அந்த அறிவை பெருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் புத்தகம்தான். நம்மகிட்டருந்து எதை வேணாலும் பிடிக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம படித்த அறிவை, சம்பாதிச்ச அறிவை பிடுங்க முடியாது. அதனால் நமக்கு அறிவை வளர்க்குறதுக்கான ஒரே ஆயுதமான புத்தக படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு அருமையான விஷயமாக இந்த புத்தக கண்காட்சி அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மனிதனும் வாங்கி படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம பண்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த புத்தகத்தை தொடர்ந்து படிக்கணும். இன்னும் சொல்லப்போனால் மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வர படிக்கணும். அதுக்கு நம்ம பெரிய தலைவர்கள்லாம் உதாரணமாக இருந்திருக்காங்க. பகத்சிங், அறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களை பற்றி நம்ம சொல்லலாம். கடைசி நேரத்தில் கூட படித்தாங்க. ஸோ அந்த மாதிரி படிப்பை வளர்க்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த புத்தக கண்காட்சி நம்ம மாவட்டத்தில், அதுவும் தென்காசியில் அமைஞ்சிருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறையா மக்கள் வராங்க.
நிறைய பேர் இப்போ வாசிப்பை குறைச்சிட்டாங்க, வாசிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது நிச்சயமாக இல்லை, வாசிப்பு அதிகப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் வந்த பிள்ளைகளோட கூட்டமும் இப்போ அரங்கத்தில் இருக்கிற மக்களோட விஷயமும் பார்க்கும்போது நிச்சயமாக அது குறையலைங்கிறது தெரியுது. வாசிப்பு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ரேஷியோ வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், பட் வளருது, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. நல்லா பண்ணுறாங்க. நிறைய தேவையான புத்தகங்கள் இருக்குது. அரங்கத்துக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு அரங்கத்துலேயும் வாங்க வேண்டிய புத்தகங்கள் நிறையா இருக்குது. நான் இப்போ கண்ணால் பார்த்துட்ருக்கேன், 3000 5000த்துக்கு கூட புத்தகங்கள் வாங்கியிருக்காங்க. செகண்ட் ரவுண்டு வராங்க, நிறைய புத்தகங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. பள்ளி குழந்தைகள் ஆர்வத்தோடு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றி சார்.
நன்றி. ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆ நான் பாரதி புத்தாலயம் இது பொறுப்பாளர்.
ம் ம்
என் பேர் கிருஷ்ணன். நேற்றுலேருந்து இந்த புத்தக திருவிழா கண்காட்சி நடக்கு. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கூட்டம் குறைவு. இன்றைக்கி வந்து பள்ளி பிள்ளைகள்லாம் வந்தது.
குழந்தைங்க.
நல்ல புத்தகங்களை குழந்தைகள் புத்தகம் தான் எங்கிட்ட புக் ஃபார் சில்ட்ரன்ஸ்னு வச்சுருக்கோம். இப்போ அந்த புக்கு தான் நிறைய.
ம்
பிறகு இப்போ ஈவினிங் வந்து பப்ளிக் நிறையா வராங்க. நல்ல புத்தகங்கள்லாம் வாங்குறாங்க.
உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குதா?
மகிழ்ச்சியாக இருக்குது.
இங்கே ஸ்டால் போட்டதில்?
மகிழ்ச்சியாக இருக்குது.
OVM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.